எந்த நேரத்துல ராஜான்னு வச்சாங்கன்னு எனக்கு தெரியலங்க. எம்எல்ஏவுக்கு ராஜா என்கின்ற பெயரை வச்சிருக்கிறான். ஆனா மக்கள் நீங்கெல்லாம் தென்காசியிலே வந்து உங்க எம்எல்ஏ யாருன்னு கேட்டா நீங்க ராஜான்னு சொல்றதில்லை. அண்ணே அவரு பேரு ரவுடி ராஜா அப்படிங்கிறது. அது மட்டும் இல்ல, கரிசோறுனா சண்டை, கொடியேத்துனா சண்டை, சாப்பாட்டுக்கு சண்டை, ரோட்டுல மாற்று கட்சிக்காரன் போனா சண்டை. ஒரு ரவுடி எப்படி ரோட்டில் இருப்பாரோ அது போல் ஒரு எம்எல்ஏ இன்னைக்கு சங்கரன் கோவில்ல எங்கே பார்த்தாலும் கூட மக்களை அடிப்பது உதைப்பது என்ற ஒரு எம்எல்ஏ ராஜா அவங்க இருக்கிறாங்க.
என் அன்பான தேவேந்திர சொந்தங்களே, இந்த சமூகம் என்பது நாம் அனைத்து சமூகத்துடன் இணக்கமாக வாழ வாழ முயற்சிக்கும் சமூகம். அதே போல் நம் சமூகத்தை சார்ந்த ஆளுமைகள் அனைத்து அரசியல் கட்சிகளிலும் ஆளுமைத்தன்மையாய் வர வேண்டும் என்பதே நம்முடைய நோக்கம். ஏனென்றால் பொது ஜனநாயக அரசியல் தான் நம் வெற்றியடைய வைக்கும். இப்படி இருக்கும் வேளையில் நான் நரேந்திரன், நீங்கள் தேவேந்திரன் என்று சொன்ன திரு பாரத பிரதமர் நரேந்திர மோடியை நாங்கள் மதிக்கிறோம். அதே போல் எங்களுடைய பெயர் மாற்ற அரசாணையை கொடுத்ததுக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதே வேளையில் அரசியல் களத்தில் எங்களை சிறுமைப்படுத்தும் வேளையில் எங்கள் சமூகத்தை ஏற்கனவே நீங்கள் வெங்காயம் விற்கிற அணி, விளக்குமாறு விற்கிற அணி, இலக்கிய அணி என்று நீங்கள் பொறுப்புகளை போட்டு எங்கள் சமூகத்தை நீங்கள் நானூத்தி பத்துக்கு மேல மண்டல பொறுப்பாளர்கள் ஒருவர் கூட பாரதிய ஜனதாவில் எங்கள் சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கவில்லை. அதே போல் நீங்கள் எலெக்ஷனுக்காக நீங்கள் அமைக்கப்பட்டுள்ள பூத்து கமிட்டிகள் வேலை செய்த எங்களுடைய மக்கள் வேலையை மட்டும் வாங்கிவிட்டு அவர்களுக்கு எவ்வளவு சிறுமைப்பட்டுள்ளீர்கள் என்பது எனக்கு தெரிய வரும். இப்படி இருக்கும் வேளையில் தமிழகத்தில் இரு பெரும் சமூகங்கள், பெருமையான சமூகங்கள், தேவேந்திரர்கள் தேவர்கள் இருக்கும் வேளையில் தமிழ்நாட்டை தமிழ் சமூகம் தான் ஆள வேண்டும் என்ற கூற்றோடு இருக்கும் நாங்கள், எங்களுக்கு நீங்கள் மிகவும் ஒரு ஓட்டு வங்கி ஒரு ரெண்டு சதவீதம் இல்லாத ஒரு கவுடா சமூகத்தை சேர்ந்த உங்களுக்கு மாநில தலைவர் பதவி கொடுத்தால் நீங்கள் படித்தவர் ஒரு பண்பாளராக இருக்க வேண்டுமே தவிர, இந்த தென்காசி மாவட்டத்தில் எத்தனை கட்சிகளில் எத்தனை சமூகத்தை சேர்ந்த எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள்? எங்கள் சமூகத்தின் அடையாளமாக சங்கரன்கோயிலில் ஒரு இந்த திமுக ஆளுங்கட்சியின் ஒரு மாவட்ட செயலராக தன்னை தன்னை அர்ப்பணித்து ஒரு பணி செய்யும் ஒரு மாவட்ட செயலாளரை, ஒரு எம்எல்ஏவை ஒருமையில் அடியால் ரவுடி என்று பேசியுள்ளீர்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக பாரதிய ஜனதாவை உடனடியாக அண்ணாமலையை அந்த பதவியிலிருந்து நீக்கிவிடுங்கள். உடனடியாக நாளை காலை விடுவதற்குள் அவர் பொதுத்தலங்களில் திரு சங்கரன்கோயில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். உன் குடும்பத்தில் ஓட்டு போடுவதற்கு கூட உங்களுக்கு ஆட்கள் கிடையாது. ஆனால் தேவேந்திரர்கள் நாங்கள் உங்களை அரவணைக்கிறதுக்கு ரெடியா இருக்கும் போது நீங்கள் மீண்டும் ஜாதிய வன்மத்தோடு தான் எங்களை நீங்களும் உங்களுடைய பேராசிரியர் ராம சீனிவாசனும் செயல்படுகிறீர்கள். எல்லா இடத்திலும் நீங்கள் இருவரும் மிகப்பெரிய சதித்திட்டத்தோடு தான் எங்களை சார்ந்த எங்கள் சமூகத்தை சார்ந்தவர்களை நீங்கள் அமுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அண்ணாமலை அவர்களே நீங்கள் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களை வன்மையாக கண்டிக்கிறேன். உங்கள் போலீஸ் புத்தியெல்லாம் வேற எங்கேயும் வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்க பேசுனதுக்கு உடனடியாக நாளைக்கு காலையில் சூரிய உதயம் வரும் போது நாங்கள் தேவேந்திரன் வீடியோவில் பார்க்க வேண்டும். ராஜாவிடம் நீங்கள் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும்.
அப்படி தவறும் பட்சத்தில் உங்களால் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய இழப்பை சந்திக்கும். எந்த கிராமத்திலும் நீங்கள் நுழையும் போது நீங்கள் தேவேந்திரர்கள் பேசியதற்கான மிகப்பெரிய வந்து கடுமையான சேதாரத்தை நீங்கள் அணிவிப்பீர்கள். இத்தனை எம்எல்ஏ மாட்டு சமூக எம்எல்ஏ இருக்காங்களே, அவங்கள நீ பேசியிருந்தா அவனை விட்டுருப்பாங்களா? இப்ப நான் சொல்றேன், யார எம்எல்ஏ பேசினா போற போக வேஸ்டா விட்டுட்டு அனுப்பியிருப்பானுங்க. ஏன் தேவேந்திரன் அவன் வேஸ்ட்ல கை வைக்க மாட்டோம்னா? ஒழுங்கா நீங்க நாளைக்குள்ள மன்னிப்பு கேட்கல, நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். தேவேந்திர உலமே சிந்திங்க, எது வேணாலும் இருக்கலாம். நம்ம மேல போடுற சட்டை வேஷ்டி அது கருப்பு சிவப்பா இருக்கட்டும், கருப்பு சிவப்பு வெள்ளையா இருக்கட்டும், காவியா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், ஆனா உள்ள ஓடுற ரத்தம் தேவேந்திரன். இந்த தேவேந்திரன் எவன் தொட்டாலும் கேட்போம், அண்ணாமலையே மன்னிப்பு கேளு. இல்ல நீங்க ஒண்ணும் திருவண்ணாமலையில இருக்கிற அண்ணாமலை ஜோதி கிடையாது. அந்த அண்ணாமலை தீபம் போல இந்த தேவேந்திர கோபத்துக்கு ஆளாகி உங்களால வந்து அந்த அரசியல் கட்சியே ஜனநாயகத்துல எரிக்கப்படும். உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், ஒழுங்கா நீங்க மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட நீங்க கேட்கறது மட்டுமே உங்களுக்கு நல்லது. ராஜா வந்து வெயிட் லிப்ட் தூக்குனாரு அப்படின்னு மட்டும் நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அவரை சார்ந்த இந்த சமூகம் அவரை தூக்கி நிறுத்துங்கிறத இந்த இடத்துல தெரிவிச்சுக்கிறேன். வன்மையா கண்டிக்கிறோம். இதோட நீங்க மன்னிப்பு கேட்டுட்டா உங்களுக்கு நல்லது. இல்ல உங்களை சார்ந்து எங்க சமூகம் பின்னாடி ஒருத்தவங்க வரமாட்டாங்க. இந்த தென் மாவட்டத்துல ஒரு ஊர்ல ராம சீனிவாசனையும் காலை வச்சுக்க மாட்டீங்க. திரும்பவும் சொல்றேன், மன்னிப்பு கேளு. இல்லாட்டி மிகப்பெரிய நம்மன் நம் பயணம் அது அங்க இருக்காது, எங்க மண்ணு எங்க பயணம் ஆயிரும்.